கர்நாடகா செல்லும் கோதண்டராமர் சிலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து டிக்டாக்கில் வீடியோ வெளியிட்ட 7 பேரை கிருஷ்ணகிரி போலீசார் கைது செய்துள்ளனர். ஒரே கல்லில் வடிவமைக்கப்பட்ட கோதண்டராமர் சிலை திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருந்து கர்நாடகாவுக்கு லாரி மூலம் கொண்டு செல்லப்பட்டு வருகிறது. இந்த சிலை செல்லும் வழியெல்லாம் சாலையோரம் உள்ள கடைகள் மற்றும் வீடுகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. இதனிடையே இந்த சிலை தற்போது கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி பகுதிக்கு சென்று சேர்ந்துள்ளது. இந்நிலையில் சிலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து சிலர் டிக்டாக் செயலியில் கருத்து தெரிவித்து வீடியோ வெளியிட்டுள்ளனர்.
திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து பெரிய ஒரு பெருமாள் சிலையை வெட்டி எடுத்து இன்னைக்கு எடுத்துட்டு வராங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு கிருஷ்ணகிரி வந்தாச்சு. இது வரைக்கும் ஏன் அதை பத்தி யாரும் கேள்வி கேட்கல? மெயின் ரீசன் வந்து இன்னொரு காரணம் வந்து நான் கேட்கறதுக்கு காரணம், எந்த அரசியல்வாதி ஏன் கேள்வி கேட்கல, எந்த நியூஸும் ஏன் ஸ்ப்ரெட் பண்ணல, இதுக்கு எத்தனை கோடி வாங்கி சாப்பிட்டீங்க? உண்மையா சொல்லுங்க. இந்த சிலை வந்து குறிப்பிட்ட இடத்துக்கு மேல தாண்டினா நாங்க என்ன வேணாலும் செய்ய தயாரா இருக்கிறோம். இந்த சிலை வந்து எங்களுக்கு முக்கியம். அவனுங்க தண்ணியே தராத போது நாம ஏன் இந்த சிலையை நம்மளோட கல்லை நான் ஏன் கொடுக்கணும்? எங்களுக்கு சாமியும் முக்கியம் தான். இங்க கோயில் கட்ட முடியாது எங்கனால. எத்தனை கோடி இதுக்கு ஊழல் பண்ணீங்க? ஏன் எந்த நியூஸ்காரனும் இது சொல்லல? எந்த அரசியல்வாதி ஏன் சொல்லாம போயிட்டீங்க? இன்னைக்கு கிருஷ்ணகிரி எங்க ஊர்ல வந்து நிக்குது. நாங்க கேள்வி கேட்போம். நாளைக்கு இதுக்கு பிரச்சனை நாங்க ஸ்டார்ட் பண்றோம். ஆனா தண்ணி தர முடியாத ஒத்துக்கிட்ட இந்த கர்நாடக அரசு அதே மாதிரி இந்த சிலையை நாங்க தரமாட்டோம் தான் நாங்க இப்ப பண்ண போறோம்.
இதையடுத்து கலவரத்தை தூண்டும் விதமாக வீடியோக்களை வெளியிட்டதாக கூறி சூளகிரியை சேர்ந்த மகேஷ்குமார், சத்தியமூர்த்தி, சந்தோஷ்குமார் உள்ளிட்ட 7 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர்.